முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய முயற்சியால் இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் குடும்ப அட்டைதாரர்களுக்கு விலையில்லா அரிசி வழங்கப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற உணவுத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த உணவுத்துறை அமைச்சர் திரு ஆர் காமராஜ், தமிழகத்தில் விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம் மூலம் சுமார் இரண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் மெட்ரிக் டன் அரிசி வழங்கப்படுவதாக கூறினார். நாட்டிலேயே தமிழகத்தில்தான் இத்தகைய மகத்தான திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் தமிழகத்திலே தான் விலை இல்லாமல் அரிசியை மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஒரு மாதத்திற்கு மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை விலையில்லாமல் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் திரு ஆர் காமராஜ், திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய மத்திய கூட்டணி ஆட்சியில்தான் தமிழகத்திற்கான மண்ணெண்ணெய் அளவு பாதியாக குறைக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஆனாலும் தமிழகத்தில் தற்போது குடும்ப அட்டைதாரர்களுக்கு உரிய அளவில் முறையாக மண்ணெண்ணெய் வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.
இவர்கள் கூட்டணியாக இருந்த மத்திய காங்கிரஸ் ஆட்சியில் பத்து முறை மண்ணெண்ணெய் அளவை குறைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வழங்கப்படுகிற மண்ணெண்ணெயின் அளவு என்ன என்று கேட்டால், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாலு கிலோ லிட்டர் தான் வழங்கப்படுகிறது. இதற்கு யார் காரணம்? நீங்கள் தான் காரணம். தொடர்ந்து மண்ணெண்ணெயை பத்து முறை குறைத்ததனால் மண்ணெண்ணெயுடைய அளவு குறைக்கப்பட்டு அதிலே இன்றைக்கு மண்ணெண்ணெய் உரியவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. உருளைகள் வைத்திருப்பவர்கள், எரிவாயு உருளை வைத்திருப்பவர்கள், போலி அட்டைகள் இவைகள்லாம் களையப்பட்டு யாருக்கெல்லாம் உரியவர்களுக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு முறையாக சென்றடைகிறது மண்ணெண்ணெய் என்பதனை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.